வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் யாழ் விஜயம் வெடித்தது புதிய சர்ச்சை. விவசாயிகளுக்கு வங்கிகளுக்கு வரும் பணம் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு நிறுவனங்களுக்கான விசேட அறிவிப்பு. இலங்கையில் நேர்ந்த கொடூரம், தங்க நகைக்காக கொல்லப்பட்ட பெண். மாணவர்களுக்கான வவுச்சர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். தமிழர் பகுதியில் தொலைத்தொடர்பு கோபுரத்திலிருந்து விழுந்த இளைஞன் பரிதாபமாக உயிரிழப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயம் தொடர்பில் புதிய சர்ச்சையொன்று சமூக ஊடகங்களில் வெடித்துள்ளமை தொடர்பில் ஸ்ரீலங்கா விமானப்படை அதற்கு விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி அனுர தனது அண்மைய யாழ்ப்பாண விஜயத்தின் போது ஸ்ரீலங்கா விமானப்படையின் 3 விமானங்களை பயன்படுத்தியதாக செய்தியொன்று வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. எனினும் இவ்வாறு பரவிய உண்மைக்கு புறம்பான செய்தி தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு நேற்று பிற்பகல் ஒரு விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கான தனது பயணத்திற்காக ஜனாதிபதி ஸ்ரீலங்கா விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பயணத்திற்கு ஸ்ரீலங்கா விமானப்படையின் எந்த விமானமும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாகனம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. பருவ காலத்தில் ஏற்பட்ட பயிரிழப்புக்கான இழப்பீடு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. கடந்த மாதம் 28ஆம் தேதிக்குள் விவசாயிகள் இழப்பீடு பெறவில்லை என்றால் 1918 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு நிறுவனத்தின் தலைவர் பிரேமஸ்ரீ ஜெயசிங்கராஜி கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளப்பெருப்புக்கு காரணமாக விவசாயிகள் பயிரிழப்பை சந்திக்க வேண்டியிருந்தது. மிக குறுகிய காலத்துக்குள், அதாவது பயிர் சேதம் ஏற்பட்ட சுமார் 2 மாதங்களுக்குள் விவசாயிகளுக்கு பயிர் சேதத்திற்கான இழப்பீடு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததாக தலைவர் சுட்டிக்காட்டியிருந்தார். முந்தைய அரசாங்கத்தின் காலத்தில் சிறுபோக பயிர்களில் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கான கொடுப்பனவுகள் கடந்த மாதம் வரை செலுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும்போகத்தில் ஏற்பட்ட பயிரிழப்புக்கான இழப்பீடு பொலனறுவை, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களைச் சேர்ந்த 6234 விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்படும் என்றும் கிட்டத்தட்ட 168 மில்லியன் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்றும் விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை அறிவித்துள்ளது. கடந்த மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னர் மற்ற மாவட்டங்களில் பயிரிழப்புக்கு இழப்பீடு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தலைவர் பிரேமஸ்ரீ ஜெயசிங்கராட்சி தெரிவித்துள்ளார். இந்த பயிர் சேத இழப்பீட்டுக்கான கொடுப்பனவு கடந்த 30ஆம் தேதி பொலனறுவை மாவட்டத்தில் தொடங்கியது.
கடந்த நவம்பரில் வெள்ளத்தால் சேதமடைந்த பொலனறுவை, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள் 13,376 ஏக்கர் பயிர் நிலங்களுக்கு இழப்பீடு பெறுவார்கள். முதற்கட்டத்தில் 6,234 விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட ரூபாய் 16.8 கோடி வழங்கப்பட உள்ளது. பொலனறுவை, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் விவசாயிகளுக்கு சொந்தமான 13,376 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்க இந்த தொகை பயன்படுத்தப்படும். மகா பருவத்தில் பயிர்ச்செய்கை கொடுப்பனவுகளை செய்யும் போது நெல் விவசாயிகளுக்கு முதலில் பணம் செலுத்தப்படும் என்றும் பின்னர் மக்காச்சோள விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்றும் தலைவர் கூறியுள்ளார். இரண்டாம் கட்டத்தின் கீழ் மன்னார், அனுராதபுரம், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள் பயிர் சேதத்திற்கு இழப்பீடு பெறுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரசு நிறுவனங்களின் தயார்படுத்தல்கள் தொடர்பில் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை குறித்து அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை ஒரு விசேட நிகழ்வாக கருதி 1/2025 சுற்றறிக்கையின் சில விதிகளை செயற்படுத்த வேண்டாம் என அரசு நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி 3 மற்றும் 4 திகதிகளில் கட்டடங்களில் மின் விளக்குகளால் அலங்கரிக்க வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது மின் விளக்குகளால் கட்டடங்களை அலங்கரிக்கும் செயற்பாட்டை ரத்து செய்வதற்கு பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மின்சார பாதுகாப்பு மற்றும் மின் அலங்கார செலவு தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட கருத்துக்கள், பரிந்துரைகள் மற்றும் பிரதிநிதித்துவங்களை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகையை பறித்துக் கொள்வதற்காக பெண்ணொருவரை கொலை செய்த சம்பவம் ரத்னபுரியில் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ரத்னபுரி வெவல்லவத்த போலீஸ் பிரிவில் கலப்பட பகுதியில் கருகப்பட்டை தோட்டத்தில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் கடந்த 31ஆம் திகதி மீட்கப்பட்டது. ரத்னபுரி பன்னில நிலியல்ல பகுதியை வசிப்பிடமாக கொண்ட 58 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணும் அவரது கணவரும் கடந்த 4 மாதங்களுக்கு முன் அவர்களது மகனுடன் ஏற்பட்ட முரண்பாட்டின் பின் கலப்பட பகுதிக்கு வந்து தனியாருக்கு சொந்தமான ஓர் காணியில் தங்கியிருந்து அவரது தோட்ட வேலைகளை செய்து வந்தனர். நாளாந்தம் மாலை வேளையில் அந்த பெண்ணின் கணவர் கலப்பட சந்தியில் உள்ள வியாபார நிலையங்களுக்கு சென்று வருவார். கடந்த 30ஆம் திகதி வழமை போல் கலப்பட பகுதியில் உள்ள வியாபார நிலையத்திற்கு சென்று சில பொருட்களை கொள்வனவு செய்து கொண்டு திரும்பி வந்துள்ளார். வீட்டிற்கு வந்த கணவர் நீராட தயாராகிக் கொண்டிருந்த நிலையில் அவரது மனைவியை காணவில்லை என்று அத்தோட்ட காவலாளியின் உதவியுடன் வீட்டைச் சுற்றி தேடியுள்ளார். வீட்டைச் சுற்றி தேடி கிடைக்காததால் 119 என்ற போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவித்த பின்னர் வெவல்லவத்த போலீஸ் நிலையத்திற்கு சென்று தெரிவித்துள்ளார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸ் நிலைய அதிகாரி அயலவர்களின் உதவியுடன் வீட்டு சுற்று வட்டாரத்தில் தேடி பார்த்தபோது வீட்டிலிருந்து சுமார் 150 மீட்டர் தொலைவில் உள்ள கருகப்பட்டை தோட்டத்தில் இருந்து குறித்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணின் சடலத்தை ரத்னபுரி போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியும் ரத்னபுரி நீதிமன்ற நீதவான் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பார்வையிட்டதுடன் சடலம் பிரேத பரிசோதனைக்காக ரத்னபுரி போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. பிரேத பரிசோதனைகளில் குறித்த பெண் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. பின்னர் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொண்ட வெவல்லவத்த போலீசார் அதே பகுதியில் தனியாருக்கு சொந்தமான தோட்டத்தில் பணியாற்றிய நபர் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கழுத்தில் இருந்த தங்க நகையை பறித்துக் கொள்வதற்காக குறித்த நபர் கொலை செய்துள்ளமை விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் இறங்குவானை பகுதியை வசிப்பிடமாக கொண்ட 35 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் ரக்குவானை பகுதியில் சட்டவிரோத மதுபான உற்பத்தி செய்து நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி என்றும் போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் எதிர்வரும் 5ஆம் திகதி வரை விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வவுச்சர்களை விநியோகிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. உதவி கொடுப்பனவில் உள்வாங்கப்படாத குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக 6000 ரூபாய் கொடுப்பனவு எதிர்வரும் 5ஆம் திகதிக்குள் வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. வவுனியா மகராம்பை குளத்தில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்தில் இருந்து விழுந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் அனுராதபுரம் நிக்கவரட்டி பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய இளைஞன் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்தில் ஏறி திருப்பணிகளை முன்னெடுத்து வந்த ஊழியர் ஒருவர் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதனால் படுகாயமடைந்த அவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தொகை நிதி ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அதற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 90 பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தம்புத்தேக்கம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.